Sun TV சீரியலுக்கு மக்கள் என்னதான் பேராதரவு கொடுத்து வந்தாலும் மற்ற சேனல்களில் ஒளிபரப்பாகும் சீரியலையும் மக்கள் விரும்பி பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக sun TV serial TRP ரேட்டிங்கில் பின்னடைவை சந்தித்து வருகிறது. ஏனென்றால் சன் டிவிக்கு போட்டியாக vijaytv தான் தற்பொழுது முந்திக் கொண்டு வருகிறது. அதனால் தற்பொழுது sun TV channel கொஞ்சம் பழைய சீரியல்களில் மொக்கையாக எது போய் கொண்டிருக்கிறதோ அதை மக்கள் நெகட்டிவ் விமர்சனங்கள் எந்த சீரியலுக்கு கொடுத்து வருகிறார்களோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக முடிவு கட்டலாம் என்று முடிவு பண்ணிவிட்டார்கள். அந்த வகையில் கிட்டத்தட்ட 1000 எபிசோடை தாண்டி வரும் சுந்தரி சீரியல் கிளைமேக்ஸ் நோக்கி பயணித்து வருகிறது. இதை முடித்துவிட்டு மூன்று முடிச்சு என்ற புது நாடகம் ஒளிபரப்பு செய்ய போகிறார்கள். அதே மாதிரி சுந்தரி சீரியலை தொடர்ந்து தற்பொழுது இன்னொரு முக்கியமான சீரியலும் முடிவுக்கு வரப்போகிறது. அந்த வகையில் அதற்கான கிளைமேக்ஸ் தேதியை முடிவு பண்ணிவிட்டார்கள். அதாவது ஆகஸ்ட் 17ஆம் தேதி தான் அந்த நாடகத்தின் இறுதி அத்தியாயமாக இருக்க போகிறது. அந்த சீரியல் அண்ணன் தங்கையின் பாசமலர்களை வைத்து கிட்டத்தட்ட 1100 எபிசோடுகளையும் தாண்டி வரும் vaanathaipola serial தான். இதில் துளசி மற்றும் சின்ராசின் பாசத்துக்கு நடுவில் யார் வந்தாலும் அண்ணன் தங்கையின் உரிமையை விட்டுக் கொடுக்க முடியாது என்று சொல்லும் அளவிற்கு பொன்னி கடைசியில் சரணடைய போகிறார். அந்த வகையில் இந்த நாடகம் கிளைமேக்ஸ் நோக்கி பயணித்து வருகிறது. ஒரு பக்கம் என்னதான் இந்த நாடகத்திற்கு நெகட்டிவ் விமர்சனங்கள் வந்து போய் இருந்தாலும் தற்போது வரை இந்த ஒரு சீரியல் சன் டிவியில் டாப் 5 இடத்தை தக்க வைத்துக் கொண்டே இருக்கிறது. ஆனாலும் இதற்கான முடியும் நேரம் வந்துவிட்டது என்பதால் இந்த மொத்த நாடகத்திற்கும் பூசணிக்காய் உடைத்து சுபம் போட போகிறார்கள்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.